இதை பத்தி சொல்றதுக்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நான் நன்றி செலுத்திக்கிறேன். ஆம், கண்டிப்பா வந்து எல்லாம் கோஆப்ரேட் பண்ணுவீங்க, உங்களுடைய பிரச்சனையை சீக்கிரம் சால்வ் பண்ணிப்பீங்கன்ற நம்பிக்கையோட இருக்கிறேன். Thank you, thank you for this opportunity. Thank you.
இதோ அருமையான மேடையை அலங்கரிக்க நீதியரசரின் மகள் கோவதனி உங்களோடு.
வணக்கம், என் பெயர் கோவதனி. நான் இரண்டாம் வகுப்பில் படிக்கின்றேன். அதிகாரம் கடல் வாழ்த்து வான் சிறப்பு தற்பமே அனந்தலில் வாழ்க்கை வாழ்க்கை தரும்.
ஆக்சுவலா பாப்பா வந்து திருக்குறள்ல இருக்கிற அத்தனை அதிகாரங்களும் வந்து ஒன் மினிட் டுவெண்ட்டி செகண்ட்ஸ்ல சொல்லுவா. நீ என்ன சொல்றன்றத முதல்ல சொல்லிட்டு சொல்லு. திருக்குறள் இயற்றியவர் யார் அதெல்லாம் சொல்லிட்டு சொல்லு.
திருக்குறள். திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். திருக்குறளில் முப்பால் உண்டது அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால். அறத்துப்பாலில் முப்பத்தெட்டு அதிகாரம் முன்னூற்றி எண்பது குறள், பொருட்பாலில் எழுபது அதிகாரம் எழுநூறு குறள், காமத்துப்பாலில் எழுபத்தஞ்சு அதிகாரம் இருநூத்தி ஐம்பது குறள். மொத்தம் சேர்த்த நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரம் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள். திரு திருவள்ளுவர் சென்னையில் உள்ள மயிலாப்பூரில் பிறந்தார். திரு திருக்குறளின் மனைவியின் பெயர் வாசுகி அம்மையார். வாசுகி அம்மையார் உணவு பரிமாறும் போது ஒரு கிண்ணத்தில் தண்ணியும் ஊசியும் வைப்பார். திருவள்ளுவர் ஒரு நாள் கூட பயன்படுத்தவில்லை. அதிகாரம் கடல் வாழ்த்து கடல் வாழ்த்து வாஞ்சிரபணி தற்பமே அனந்தல் இல்வாழ்க்கை வாழ்க்கை துணை வாழ்க்கை துணை நலம் மக்கள் பேரு அன்புடைமை விருந்தோம்பல் இணைய குரல் செய்நன்றி அறிதல் நடுநிலைமை அடக்கமுடைமை ஒழுக்கமுடைமை பிறல் விளையாமை பெரிய உரிமை அற்காராமை வெக்காமை புறங்கூறாமை பயண சொல்லாமை தீவினை அச்சம் ஒப்பரவறிதல் ஈகை புகழ் அருளுடைமை புலால் மறுத்த தவம் குடா ஒழுக்கம் கல்லாமை வாய்மை வெகுளாமை நா செய்யாமை கொல்லாமை நிலையாமை துறவு மேய்ந்தல் அவார்த்தல் ஊழ். பொருட்பால் இறைமாட்சி கல்வி கல்லாமை கேள்வி அறிவுடைமை குற்றங்கடிதல் பெரியாரை துணைக்கோரல் சிற்றினம் சேராமை தெரிந்து செயல்வகை வலியடல் காலமர்தல் இடநர்தல் தெரிந்து தெரிந்தல் தெரிந்து வினையாடல் சுற்றந்தர பொச்சாவாமை செங்கொன்மை கொடுங்கொன்மை வெறுந்து செய்யாமை கண்ணோட்டம் ஒற்றாடல் ஊக்கமுடைமை மடியின்மை ஆழ்வினை உடைமை எடுக்க நெய்யாமை அமைச்சு சொல்வன்மை வினை தூய்மை வினை திருப்பம் வினை செயல்வகை தூது மன்னரை தெந்தல்கள் குடிபறிதல் அவையதல் அவையஞ்சாமை நாடு அரண் பொருள் செயல்வகை பகைமாட்சி பகைத்து பகைத்திறம் தெரிதல் உட்பகை பெரியாரை பெரியாமை பெண்வரி சேரல் வரைவின் மகளிர் கல்லுள்ளாமை சூது மருந்து குடிமை மரம் பெருமை சந்தனமே பன்றுமை நனில் செல்வம் நானுமே குடி செல்வாய் உழவு நல்குரவு இரவு இரவச்சம் கயமை காமத்துப்பால் தயனம் கொடுத்தல் குறிப்பத்தல் புணர்ச்சி மகிதல் நனமுணர்ந்தல் கால் சிலப்பரைத்தல் நாணம் துறையவர்த்தல் அருளடி உரைத்தல் பிரிவற்றமை படம் நெடுங்கள் கண்வுதி பறித்தல் பசுபரு பருவடை தனிப்படை மிகுதி நின்ற மூலமல் கனவு நிலை உரைத்தல் பொய்து கண்டிரங்கள் உறுப்பினரன் அரித்தல் நெஞ்சோடு கிளத்தல் நிறை அறிதல் அவையின் விரும்பல் குறிப்பறி உறுத்தல் புணர்ச்சி விதமல் நெஞ்சோடு புலத்தல் புலவி புலவி நுணுக்கம் மூடல் வகை. கடல் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றனால் ஆய பயனொன்கொள் வாளறிவன் நற்றால் தொழலனி மடமை செய்கின்றான் வாழனி சேர்ந்தான் இளமணி நீசு வாழ்வாய் வேண்டுதல் வேண்டாமே நிழல் நடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல்லை. இதில் செயல் இருவனையும் சேரார் இறைவன் பொருள் செயல் புல பொறிந்தால் மாற்று பொறிவாயில் ஐந்து வித்தான் பொய்த்தீரோடுக்க நேர் நின்றால் நீண்டு வாழ்வார் தனக்கோமை இல்லாதான் தான் சேர்ந்த கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாளி அந்தணன் தான் சேர்ந்த கல்லால் பிறவாளி நீண்டல் அரிது. கோயில் புலவில் குணமிலவை என் குணத்தான் தாளை வணங்கா தலை. பிறவி பெருங்கடல் நீந்தவை நீந்த நடி சேராத வானின்று உலகம் வழங்கி வருவதால் தாம் அருந்தம் என்றுணர் பாற்று துப்பார் துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு தூவும் மழை விண்ணின்று பொய்ப்பி விண்ணீர் உலகத்து புண்ணின்று உழற்றும் பசி ஏரி நுலா உழவல் வழங்கு ஏரி நுலா உழவல் புயல் என்னும் வாரி வளங்குன்றிக்கால் கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மலை விசும்பின் துளுவிலில் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்ப அரிது. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்காதாகி வினின் சிறப்போடு பூசினை செல்லாது வானம் வரர்க்கும் மேல் வானோர்க்கும் ஈண்டு. தானம் தவமிரண்டும் தங்காவியன் உலகம் வானம் வளகாந்தெனின் நீரின்றி வர கடைசி ஊடல் வகை. ஊடல் உவகை இல்லை தவர்க்கு ஆயினும் ஊடுதல் வல்லை அவர் அளிக்குமாறு. ஊடுதல் காமத்திற்கின்பம் அதற்கின்பம் கூடி முயங்கப் பெறின். நன்றி.
நாங்க உங்க நேரத்தை எல்லாம் வீணடிக்க மாட்டோம். நாங்க முதல்ல தொடங்கி வச்சு அருமையா வரலாற்று பதிவாக சிறப்பாக முடித்து வச்சுட்டோம் கடைசி அதிகாரத்தை புதுமையான தேடலோடு. ஆம், இத்தகைய அருமையான இளம் தளிர்கள் இன்னும் செழித்து வளரட்டும். அழகான தமிழ் பெயர் கோவதனி. எத்தனை அழகாக இலக்கியம் இன்னும் பெரிய சாதனை படைக்க இருக்கிறாள். அவரை வாழ்த்துவதில் பெருமை கொள்கிறது சிவகங்கை நான்காவது புத்தக திருவிழா. இதோ வந்த மறுநாளே அருமையான ஒரு சுவடு. பின்பற்றுவோம். வருங்கால மாணவர்கள் வருங்கால இந்தியாவை தூக்கி நிமிர்த்தும் தன் பணியை சிறமேற்கொண்டு.
அப்படி ஒரு இதுகளை எல்லாம் உருவாக்கியிருக்காங்க. அவளுக்கு இன்னும் ஒரு இது வரும். அடுத்து அடுத்து அவங்க ஆமா, தாதான் தாதான் அவங்க அது கோவதனி மூணு சுலேனி. ஆ ஆ
நாங்கள் இந்த உலகத்தமிழ் திருக்குறள் பேரவைன்னு வச்சிருக்கேன் மேடம். இங்கே நம்ம sivagangai district நான் தான் பொருளாளர். இப்போ உங்கள் நம் அதான் உங்கள் நம்பர் கொடுங்க, நான் உங்களை இது பண்ணிக்கிறேன் மேடம்.
இதோ அவர்களுக்கு இங்கே சான்றிதழ் வழங்கப்படவிருக்கிறது.
மேடம் வாங்க. நான் கொடுக்கறத விட அவர் திருக்குறள் பேரவை அவர் தானே சார்.
தலைவருக்கு நிறைய பேர்.
வாங்க சார். சார் நீங்க கொடுத்தீங்கன்னா என்ன சிறப்பா இருக்கும். நீங்க கொடுங்க. மேடம் வாங்க.
வாங்க. ரொம்ப சந்தோஷம் சார். நீங்க போய் எங்களுக்கு இருக்கிற வாய்ப்புகளை எல்லாம்
மேடம் மேடம் ஒரு அவேர்னஸ்க்காக வந்தாங்க.
ஆ சரி சரி, அதோட சேர்ந்து வச்சிருங்க.
அவங்க சொன்னாங்க.
ஆ ஆமாம் சார், இப்படி மேடைகள் கிடைக்கிறதெல்லாம் பெரிய விஷயம் தானே.
சரி, இது ஒரு மேடைகள் கிடைக்கிறது இதெல்லாம் வந்து.
இது பண்ண வேண்டாம். நான் கலெக்டர் சார் பையன் அப்படிதான் வரேன், அவங்க கொண்டு வந்து விட்டுடுவேன் இருக்கேன்.
Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
ஏய்.